ஆடி மாசம் வந்துருச்சு. ஆடி மாசம்னாலே காத்து அதிகமா அடிக்கும், ஆத்துல புது தண்ணி வரும், இதனால சளி பிடிக்கும் அப்படின்னு கிராமத்துலலாம் சொல்லுவாங்க. இது ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு நம்மளும் நிறைய வாட்டி நினைச்சிருக்கோம். ஆனா இன்டர்நேஷனல் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் டிசீசஸ் ஐசிடியில சீசனல் அலர்ஜி அப்படின்னு சொல்லி ஒரு டிசீஸ்க்கு ஒரு கோடே வச்சிருக்காங்க, ஜே தேர்ட்டி பாயிண்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஜே தேர்ட்டி பாயிண்ட் ஒன் அப்படிங்கிறது அலர்ஜி டியூ டு போலன். நம்ம ஊர்ல இருந்து வெளிநாட்டுல வேலை செய்யற நிறைய பேர் சிங்கப்பூர்லயோ லண்டன்லயோ இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, அங்க இருக்கும்போது தும்மலே வர்றது இல்ல, நம்ம ஊருக்கு வந்தா மட்டும் தும்மல் வருது அப்படின்னா இங்க சுத்தி நிறைய வயல்வெளிகள் இருக்கிறதுனால போலன் அலர்ஜினால உங்களுக்கு தும்மல் வருது. இந்த சீசனல் அலர்ஜியில கண்டினியூஸா காலையில எழுந்தோன்னா தும்மல் வந்துட்டே இருக்கும், அதோட ரன்னிங் நோஸ் பிரச்சனையும் இருக்கும். சிம்பிளா ஒரு சிபிசி டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். அதுல அலர்ஜிக்கான அணுக்கள் கூட இருந்துச்சுன்னா அதை குறைக்கணும். இந்த ட்ரிகர்ஸ்லாம் வந்து அலர்ஜியை தூண்டி விடும்போது ஹிஸ்டமைன் அப்படின்னு ஒரு சப்ஸ்டன்ஸ் ரிலீஸ் ஆகுது. அதுதான் போய் நமக்கு மூக்கடைப்பையும் தும்மலையும் உண்டு பண்ணுது. அப்ப ஆன்டி ஹிஸ்டமைன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதை ஈஸியா கண்ட்ரோல் பண்ணிடலாம். இது எடுத்தும் கண்ட்ரோல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு நேசல் ஸ்ப்ரே யூஸ் பண்ணலாம், அது எக்ஸலண்ட் ரெமடியா இருக்கும். இது எல்லாத்தையும் விட அட்வான்ஸ்டா ஹெப்பா ஃபில்டர் வாங்கி வீட்டில் வச்சிடலாம். நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிட்டு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ஹெப்பா ஃபில்டர் வச்சதுலேருந்து எனக்கு அலர்ஜி தும்மல், அலர்ஜி இருமல் ரெண்டுமே கண்ட்ரோல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் பர்சனலாக இதை வாங்கி வச்சிருக்கேன் வீட்டில், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ காலையில் எழுந்தோன்னே அடுக்கு தும்மல் வந்துட்டே இருக்கு, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு கவலைப்படாதீங்க. உங்களோட டாக்டரை போய் பாருங்க, அலர்ஜி டெஸ்ட் எடுத்து பாருங்க. அலர்ஜிக்கான மருந்துகளை கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை சரி பண்ணிடலாம்.